அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த தினங்க மற்றும் பிரதோஷம் இருக்கிறதுனால இந்த நாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் தீருங்க. முக்கியமா இந்த நாள்ல நந்தி தேவரையும் சிவபெருமானையும் சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்வதன் காரணமாக உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. அது எப்படி மேடம் நந்தி தேவரும் சிவபெருமானும் சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்யறது அப்படின்னா, நம்ம வெளியில வந்துட்டு நந்தி தேவருடைய இரண்டு கொம்புகள் இருக்கு இல்லைங்களா, அங்க இருந்து நமக்கு வந்து சிவபெருமானுடைய உருவம் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரிங்க, பரவாயில்ல. நீங்க அவருக்கு பின்னாடி நின்னு அவருடைய இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல நமக்கு வந்து பிரகாரத்துடைய கதவு தெரிஞ்சா கூட போதும், அங்க இருந்து வழிபாடு செய்யுங்க. முக்கியமா அவருடைய காதுல, அதாவது நந்தி தேவருடைய காதுல உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வாங்க. அவருடைய காதுல நிச்சயமா உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் சிவபெருமான் கிட்ட டைரக்டா போகும். எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பிஏவோ ஒரு முக்கியமான பிரமுகர்களை பாக்குறப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மனு கொடுப்போம் இல்லையா, அது யார்கிட்ட கொடுப்போம், பிஏ கிட்ட கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரிதான் சிவபெருமானுடைய பர்சனல் அசிஸ்டன்ட் தான் யாருன்னு பார்த்தோம்னாக்கா நம்முடைய நந்தி தேவர். அவர் சொன்னார் அப்படின்னாக்கா சிவபெருமான் கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்கள் பரிசீலிக்கப்படும். சோ நம்ம யாரை கரெக்ட் பண்ணோம், நம்மளுடைய நந்தி தேவரை நம்ம வந்து வழிபாடு செய்வதன் காரணம் பிரதோஷ நாட்கள்ல இவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, போகும்போது நம்முடைய சிவபெருமானுக்கு வில்வ மாலை கொண்டு போங்க, நம்மளுடைய நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை கொண்டுட்டு போயிட்டு அவருக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, சரிங்களா? இதை மட்டும் செய்யுங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு? பொதுவாகவே புதன்கிழமை அப்படின்னாவ புதன் பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாளுங்க. உங்களுடைய குழந்தைகள் வந்துட்டு படிப்புல ரொம்ப வந்துட்டு சுட்டியா இருக்கணும், ரொம்ப வந்துட்டு நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க நிறைய பிசினஸ் ஐடியா வரணும், பிசினஸ்ல டெவலப் ஆகணும், அதாவது அறிவு சார்ந்த விஷயங்கள், தொழிலா இருக்கட்டும், எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரி, அதுக்கு வந்துட்டு உரியவர்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான புதன்கிழமைகளை நீங்க வழிபாடு செய்வதன் காரணமா நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்னொரு கடவுளையும் இந்த நாள் நீங்க வழிபாடு செய்யலாங்க. புத்திக்கு அதிபதி வந்து புதன் பகவான் அப்படின்னாக்க பல பேருக்கு புத்தி சொல்றதுல முதல் ஆளா நிக்கக்கூடிய நம்மளுடைய முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லுவாங்க. பிரம்மனையே ஜெயில போட்டவரு. இவரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டா போதுங்க, நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னாக்க எம்மாத்திரம் அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய அறிவு கண்ணை திறக்கணும் அப்படின்னாக்கா முருகப்பெருமானையும் நீங்க வழிபாடு செய்யலாங்க. எனக்கு தீராத பிரச்சனை இருக்கு மேடம், உடல் நோயா இருக்கலாம், இல்ல வியாபாரத்துல நஷ்டம் நலிவா இருக்கலாம், குடும்பத்தை சுத்தி வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் சுத்திக்கிட்டு இருக்கு, மனசுக்கு ஒரு அமைதி இல்ல, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாந்தமா அப்பா சிவபெருமானையும் மகன் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு மனசுக்கு அமைதி கிடைச்சிட்டாவே நம்ம வந்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எத்தனை பேர் நம்மளை வந்து எதிர்த்து நின்னாலும் சரி, நம்ம அவங்கள வந்து சமாளிக்க முடியும் இல்லையா? இந்த ஒரு விஷயம் தான் வாழ்க்கையில நம்ம முன்னேற்றத்துக்கு போக முடியும். சோ இதற்கு துணையா இந்த புதன்கிழமை சிம்ம ராசிக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க இவருடைய வழிபாடை மேற்கொள்வதன் காரணமாகவும் நல்ல மாற்றம் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி இவருடைய நாமத்தை மூன்று முறையும், ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி இவருடைய நாமத்தை மூன்று முறையும், ஓம் நந்தி தேவரை போற்றி போற்றி இவருடைய நாமத்தை மூன்று முறையும் சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. அட என்னம்மா நீ பாட்டுக்கு எல்லா தெய்வத்தையும் ஓம் சொல்லு போற்றி சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க, இதனால எனக்கு என்ன பெருசா மாற்றம் வந்துட போகுது அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்மளுடைய பிரபஞ்சம் மோதி உண்டான போது உருவான சத்தம். இது வந்து எந்த வந்து ஜாதிக்கும் மதத்துக்கோ உரிதான கிடையாது. இது வந்துட்டு உலகத்துடைய மொழினே வச்சுக்கோங்க, சரிங்களா? போற்றி அப்படிங்கிறது இந்த தெய்வத்தை நீங்க வந்து வாழ்த்தக்கூடிய விஷயம். எவ்வளவு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இப்ப நீங்க உணர முடியும். சோ நம்பிக்கை இருக்கிறவங்க, தெய்வம் தான் எனக்கு எல்லாமே, இவரால என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பதில் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்பக்கூடியவங்க நிச்சயமா இவருடைய நாமத்தை சொல்லிட்டு இந்த நாளை தொடங்க நல்லதே நடக்கும். முக்கியமா காலையில எழுதும், அதிகாலையில எழுதுறீங்களோ எப்ப எழுந்தாலும் சரி, குளிச்சு முடிச்சுட்டு நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு முடிச்சுட்டு நம்ம இன்னைக்கு சொன்ன முருகப்பெருமானுடைய வழிபாட்டையும், நம்ம இன்னைக்கு சொன்ன சிவபெருமானுடைய வழிபாட்டையும், நந்தி தேவருடைய வழிபாட்டையும் முடிஞ்சதுன்னா வீட்டுல வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சது அதுக்கு மேல என்னால முடியும் மேடம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஈவினிங் டைம்ல சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். அந்த வகையில இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்கள் நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வெற்றியை கொடுக்குங்க. ஒரு சில விஷயங்கள்ல தாமதம் ஆனாலும் முடிந்துவிடும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பண விஷயத்துல நீங்க எதிர்பாராத விதத்துல பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. தாயினுடைய ஆலோசனை இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. முக்கியமா உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டாகுங்க. தாய் வழியில நீங்க எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. வாழ்க்கை துணையாலையும் இன்னைக்கு ஆதாயம் உண்டுங்க. மேலும் இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா இருக்குதுங்க. இதன் காரணமாக பல விதங்கள்ல பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. புதன்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த நாள்ல பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. புதன் பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்குங்க. மேலும் இந்த நாள்ல பச்சை பயிரை வந்துட்டு யாருக்காவது இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுங்க, நல்லது. முடிஞ்சது அப்படின்னாக்கா பச்சை பயிரை வந்து பாத்தீங்கன்னா சுண்டல் செய்து கோயில்ல கொண்டு போயிட்டு அவருக்கு நெய்வேத்தியமா பண்ணிட்டு அதை வந்துட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க. அது இன்னும் கோடி புண்ணியம் பெறும். அதுக்கும் மேல ஒரு விஷயம், தாந்திரிகமான ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. பச்சை பயிறு பிளஸ் வந்துட்டு வெல்லங்க. இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா கோமாதா, ஓகேங்களா? கோமாதாவுக்கு வந்து நீங்க குடுக்கறதுனால அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னாக்க கோடான கோடி தெய்வங்களுக்கு, கோடான கோடி தேவர்களுக்கு நீங்க அமுதம் படைச்சதுக்கு சமங்க. அது எப்பேற்பட்ட புண்ணியம் அப்படிங்கறது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் கிடையாது. முடிஞ்சதுன்னா இதையும் செஞ்சு பாருங்க. உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமா நமக்கு ஒரு இனம் புரியாத கஷ்டம் வரப்போ நம்மளே வந்து பாத்தீங்கன்னாக்க என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறப்ப சொல்லுவோம், நம்ம என்ன பாவம் பண்ணணுமோ தெரியல, நம்ம முன்னோர்கள் என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியல, அதனாலதான் எனக்கு இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா? சோ அதுக்கு தெரிந்து செய்த பாவமோ, தெரியாத செய்த பாவமோ, இப்ப செய்த பாவமோ, முற்பிறவில செய்த பாவமோ, இல்ல நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவமோ, எதுவா இருந்தாலும் சரிங்க, இந்த விஷயத்த, அதாவது கோமாதாவுக்கு நீங்க பச்சை பயிரையும் வெல்லமும் சேர்த்து குடுக்கறப்போ உங்களுடைய பாவம் கணக்கு தீரும். புரியுதுங்களா? இந்த விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நாள்ல நீங்க எதிர்பார்த்த உதவிகள் பல பேர்கிட்ட இருந்து கிடைக்குங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உயர் அதிகாரிகள், அதாவது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய நம்மளோட சிம்ம ராசிக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு ஒரு மாற்றமான சூழல் ஏற்படுங்க. அடுத்ததா உங்களுடைய சேமிப்புகளின் மூலம் ஆதாயமான வாய்ப்புகள் அமையுங்க. உங்களுடைய உடன் பிறப்புகளால உங்களுக்கு ஆதரவு பெருகுங்க. உத்தியோக பணிகள்லையும் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். ஜெயம் நிறைந்த நாளாக நிச்சயமா அந்த நாள் சிம்ம ராசிக்கு இருக்க போகுதுங்க. மேலும் பேசணும்னா இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்கு கூட்டு வியாபாரத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட நடந்துக்கோங்க. மத்தவங்களுடைய பிரச்சனைகள்ல மல்லு கட்டி நீங்க தலையிடாதீங்க. ஓகேங்களா? கொடுக்கல் வாங்கல்லையும் ரொம்ப கவனமா இருங்க. தொழில்ல இரு மடங்கு எச்சரிக்கையுடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. சின்ன சின்ன ஒரு விபத்தை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னால ரொம்ப கவனமா இருங்க. ஆஹ் மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு முடிவெடுங்க. முக்கியமா பெண்களுக்கு, குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல குடும்பத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அமைதியா இருந்தாவே போதுங்க, அந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சிடலாம். அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகள்ல ரொம்ப கவனமா இருங்க. சக ஊழியர்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய பேச்சுக்கள்ல ஒரு நிதானம் இருக்கட்டும். நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்களோட அடுத்த பிளான் என்ன அப்படிங்கிறத வெளியில தெரியாம பாத்துக்கோங்க. சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளா தான் இருக்கும். இருந்தாலும் இப்பதான் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்களா வந்துட்டு கொஞ்சம் மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, சிக்கல்களாவே இருந்திருக்கலாம். அந்த சிக்கல்கள் இந்த நாள்ல நிச்சயமா தீரும். உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். சில பேர் உங்களை இந்த நாள்ல பாராட்டவும் செய்வாங்க. அப்பா வகையில, அதாவது அப்பா வழி உறவால உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமா உங்களுடைய கையிருப்பு குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கொஞ்சம் வந்து பார்த்து இருந்துக்கோங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா சரிங்க. மேலும் சொல்லனாக்க இன்னைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களோட அதிர்ஷ்டமான திசை கிழக்குங்க. அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல மகம் நட்சத்திரம் பொறுமை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாளுங்க. குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள்ல ஒன்று வந்து இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கிறது ஒவ்வொன்னா நடக்குங்க. சரிங்களா? உங்களுடைய முயற்சிகள் தள்ளி போச்சு இல்லையா, அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அடுத்ததா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடியவங்க உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மேலும் பேசணும்னாக்க இந்த நாள்ல உங்களுடைய உறவுக்காரங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் தீருங்க. மேலும் ஒரே வரியில சொல்லணும்னாக்க பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான நாளுங்க. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. மேலும் ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வாகனத்துல செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா மட்டும் போதுங்க. இந்த நாள் வந்துட்டு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. மேலும் பணி புரியக்கூடிய இடங்கள்ல ஒரு சிலருக்கு வேலை பளு கூடுங்க. இருந்தாலும் அந்த வேலை பளு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் ஏற்படுத்துங்க. அடுத்ததா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கும். ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு உங்களுடைய ஆர்வம் மேம்படக்கூடிய நாளாகும். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல முருகப்பெருமான், சிவபெருமான், நந்தி தேவரையும் வழிபாடு செய்யுங்க. ஒரு குறையும் இருக்காது. ஓகேங்களா? சரிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.